வணக்கம் நண்பர்களே, மரம் வளர்த்து வாழுங்கள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. தம்பி தம்பி, என்ன அண்ணாச்சி நல்லா மழை வரணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கப்பா. அட என்ன அண்ணாச்சி சொல்றீங்க, நாம காடுகளை அழிக்காம மரங்களை நிறைய வளர்த்தோம்னா தன்னால மழை வரப்போகுது. மலைய காணோம் மலைய காணோம், சாமி கிட்ட வேண்டு நாங்க மலைய காணோம். மரம் வளர்த்து வாழுங்க மழை வரும் பாருங்க, பூமி மகிழும் நம்ம சாமி மகிழும். மரம் வளர்த்து வாழுங்க மழை வரும் பாருங்க, பூமி மகிழும் நம்ம சாமி மகிழும். ஹே ஹே மலைய காணோம் மலைய காணோம், சாமி கிட்ட வேண்டு நாங்க மலைய காணோம். ஹோ ஹோய். ஓசோனுல ஓட்ட விழுந்து நம்ம மேல நோயும் தானே நல்லா விழுந்து, காடுகளை அழிக்காம மரங்களை வெட்டாம சுத்தம் சுகாதாரமா வாழ்ந்துட்டா போதுமே, நூறு வருஷம் நல்லா வாழலாமே. அட நூறு வருஷம் நல்லா வாழலாமே, நூறு வருஷம் நல்லா வாழலாமே, அட நூறு வருஷம் நல்லா வாழலாமே. தன்னானா தானா பொடை, அட தன்னானா தானா, தன்னானா பொடை, தன்னானா. நன்றி நண்பர்களே.